ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி பரத கண்டத்துல ரொம்ப ஃபேமஸான மூணு சாம்ராஜ்ய தலைநகரங்கள்ல வாதாபியும் ஒண்ணு. கன்யாகுப்ஜத்தையும் காஞ்சியையும் மாதிரி வாதாபியோட புகழும் அந்த காலத்துல கடல் கடந்து ரொம்ப தூரத்துக்கு பரவி இருந்துச்சு. ஒவ்வொரு தடவையும் போருக்கு போன புலிகேசியோட படை வெற்றி பெற்று அங்க இருக்கிற செல்வங்களை எல்லாம் கொண்டு வந்து வாதாபில போற்றுவாங்க. அதனால வாதாபி ரொம்ப செழிப்பா இருந்துச்சு. அதனால வியாபாரிகள் கூட்டம் எப்பவுமே இருக்கும். ஜைன மடங்களும் பௌத்த மடங்களும் வாதாபில இருந்தனால பல நாடுகள்ல இருந்து யாத்ரிகள் அங்க வருவாங்க. அதுலயும் சக்கரவர்த்தி வாதாபில இருந்தா சொல்லவே தேவையில்லை. அவரை பாக்குறதுக்காக சிற்றரசர்கள் வருவாங்க. வேற வேற நாட்டுல இருந்து தூதர்கள் வருவாங்க. அதனால எப்பவுமே வாதாபி கலகலன்னு இருக்கும். வீதி முழுக்க மக்கள் கூட்டம் எப்பவுமே நிறைஞ்சு இருக்கும். வண்டிகளோட சத்தம் ஓயாம கேட்டுட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டே சிவகாமி பல்லக்குல போயிட்டு இருந்தா. அப்ப அவ வாதாபியையும் காஞ்சியையும் ஒப்பிட்டு பார்த்துட்டே இருந்தா. கால காலமா செல்வமும் பண்பாடும் சேர்ந்து வளர்ந்து வந்த நகரத்துக்கும் திடீர்னு செல்வம் வந்த புது நகரத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள் அவளுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. காஞ்சியில நல்ல வசதியானவங்க கூட அவங்க ஆடையில அடக்கத்தை காட்டுவாங்க. ஆனா இங்க யார பார்த்தாலும் ரொம்ப ஆடம்பரத்தையும் பகட்டையும் காட்டுனாங்க. காஞ்சியில தெருக்கல்ல தெரிஞ்சவங்களை பார்த்தா அமைதியான முறையில பேசிட்டு போவாங்க. வாதாபில பார்த்தா இடி மாதிரி சிரிச்சு ஆர்ப்பரிச்சாங்க. காஞ்சியில எஜமானர்கள் வேலையாட்களை ரொம்பயும் அன்போடையும் மரியாதையோடையும் நடத்துவாங்க. வாதாபில எஜமானர்கள் வேலையாட்களை கடுமையான சொற்கள்னால திட்டுனாங்க. காஞ்சி தெருக்கல்ல புத்த பிக்ஷுக்கள், சன்னியாசிகள், ஆண்டிகள், கபாலிகர்கள், பிச்சைக்காரர்கள் எல்லாம் தெருவுல போறவங்க வரவங்க கிட்ட எல்லாம் யாசகம் கேட்கறது வழக்கம். ஆனா வாதாபில அந்த மாதிரி யாரும் இல்ல. தர்மம் கொடுக்க யாரும் இல்லாதனாலதான் யாசகம் கேட்கறவங்களும் இல்ல போல. இப்படிலாம் நினைச்சுக்கிட்டு வாதாபியோட செல்வ வளத்தையும் வியந்து பார்த்துக்கிட்டு பல்லக்குல போயிட்டு இருந்த சிவகாமி ஒரு நாலு சந்து சந்திக்கிற மூலையில ஒரு காட்சிய பார்த்தா. பெண்களும் ஆண்களும் கலந்து ஒரு கூட்டம் அங்க இருந்துச்சு. அவங்களோட கைகள் ஒருத்தரோட ஒருத்தர் சேர்ந்து கட்டி இருந்துச்சு. அவங்கள சுத்தி முரடர்கள் மாதிரி சிலர் பெரிய பெரிய சாட்டைகளோட நின்னாங்க. இத பாக்குறப்பவே சிவகாமிக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அங்க இருந்தவங்க தமிழகத்தை சேர்ந்தவங்கன்னு அவளுக்கு தோணுச்சு. பல்லக்க நிப்பாட்டி அவங்க கிட்ட போய் விசாரிக்கலாமான்னு நினைச்சா. ஆனா தைரியம் வரல. பல்லக்கு போயிட்டு இருந்துச்சு. அவங்கள தாண்டி பல்லக்கு போன கொஞ்ச தூரம் கழிச்சு சிவகாமி திரும்பி பார்த்தா. அந்த கூட்டத்துல இருந்தவங்க கண்ணுல கண்ணீர் ததும்ப இவளையே பாக்குற மாதிரி இருந்துச்சு. உடனே அவ திரும்பிக்கிட்டா. பல்லக்க அரண்மனைக்கு போக சொன்னா. வீட்டுக்கு போய் சேர்ந்ததும் அதை பத்தி வேலைக்கார பெண் கிட்ட கேட்டா. அவ எதுவும் தெரியாதுன்னு சொன்னதும் அதை பத்தி விசாரிச்சுட்டு தெரிஞ்சுட்டு வர சொன்னா. அவ போய் விசாரிச்சுட்டு வந்து சொன்ன விஷயம் சிவகாமிக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துச்சு. அந்த வேலைக்கார பெண் என்ன சொன்னானா, பல்லவ நாட்டுல இருந்து புலிகேசி சக்கரவர்த்தி ஆண்களையும் பெண்களையும் சிறைப்பிடிச்சிட்டு வந்திருக்காரு. அவங்கள சிலர் தப்பி போக பார்த்தாங்க, சிலர் அடிமை வேலை செய்ய மறுத்தாங்க, சிலர் உணவு சாப்பிடாம பிடிவாதம் பிடிச்சாங்க. அந்த மாதிரி பண்றவங்களை எல்லாம் வாதாபி நகரோட நார்ச்சந்திகள்ல நிக்க வச்சு சாட்டையால அடிக்க சொல்லி சக்கரவர்த்தி கட்டளை போட்டிருக்காரு. இது இன்னைக்குதான் ஆரம்பமாயிருக்கு. இன்னும் ரெண்டு மாசம் நடக்குமா. தினமும் சாயங்காலம் தெருவுல வாதாபி மக்கள் அதை வேடிக்கை பார்ப்பாங்களாம்னு சொன்னாங்க. இதை கேட்ட சிவகாமிக்கு அன்னைக்கு தூக்கமே வரல. மனசுக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. பொன்முகலி ஆத்தங்கரையில புலிகேசி கிட்ட வேண்டி விடுதலை பண்ணவங்க சளுக்கர் படையால சிறைப்பிடிச்சிட்டு வந்த கொஞ்ச பேர் தான் போல. இன்னும் எத்தனையோ பேரை முன்னாடி போன பெரிய சைன்யம் சிறைப்பிடிச்சிட்டு போயிருக்கணும்னு நினைச்சா. இன்னைக்கு சக்கரவர்த்தி வந்து நம்ம கிட்ட பேசின விஷயமும் நம்மள வாதாபிய சுத்தி பார்க்க சொன்னதோட அர்த்தமும் இப்போதான் சிவகாமிக்கு நல்லா புரிஞ்சுச்சு. சிவகாமிய அவனோட கால்ல விழுந்து கெஞ்ச வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்கான் அந்த கிராதகன். ஆனா அவனோட எண்ணம் நிறைவேற போறது இல்ல. யார் எப்படி போனாலும் சரி, இனி நான் புலிகேசியோட கால்ல விழுந்து கெஞ்ச போறது இல்ல. இப்படியா வஞ்சம் தீக்க நினைச்சிருக்கான் அந்த பாவி. எதுக்கு வாதாபி நகரை சுத்தி பார்க்க போனோம்னு ரொம்ப நொந்துக்கிட்டான். தூங்காம துடிச்சிட்டு இருந்தான். அடுத்த நாள் பொழுது விடிஞ்சதும் சிவகாமியோட இதய துடிப்பு அதிகமாச்சு. சூரியன் மேற்கு திசைக்கு போனதும் அவளோட மனசும் உடம்பும் பதற ஆரம்பிச்சிருச்சு. இப்போல்லாம் அந்த பல்லவ நாட்டு பெண்களும் ஆண்களும் நார்ச்சந்தியில கொண்டு வந்து நிப்பாட்டியிருப்பாங்க. அவங்களோட கைகளை கட்டியிருப்பாங்க. அந்த முரடர்கள் கையில சாட்டையோட வந்திருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல சாட்டையால அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சிவகாமி முதல் நாள் எடுத்த முடிவெல்லாம் இப்படி நினைச்சதுமே எல்லாம் பறந்து போயிடுச்சு. பல்லக்கு கொண்டு வர சொல்லி நேத்து பார்த்த நார்சந்திக்கு போக சொன்னான். சிவகாமியோட பல்லக்கு அங்க போனதும் நேத்து இல்லாத மாதிரி இன்னைக்கு கைகள் கட்டப்பட்டிருந்தவங்க சிவகாமிய பார்த்து அம்மா தாயே எங்களை காப்பாத்துன்னு கத்துனாங்க. இதை எதிர்பார்க்காத சிவகாமி ரொம்ப குழம்பி போனா. ஐயோ, இவங்களை காப்பாத்துற சக்தி உண்மையிலேயே நம்மகிட்ட இருக்கக்கூடாதான்னு ஒரு பக்கம் ஏக்கமா இருந்துச்சு. சிவகாமி பல்லக்குல இருந்து இறங்கி அவங்க கிட்ட போனதும் அம்மா தாயே எங்களை காப்பாத்துன்னு மறுபடியும் கத்துனாங்க. அவ இன்னும் பக்கத்துல போய் பார்த்தப்போ அவங்க வாங்கின சாட்டை அடினால உடம்புல காயங்கள் இருக்கிறதையும் அதுல இருந்து ரத்தம் சொட்டுறதையும் பார்த்ததும் சிவகாமிக்கு தலையே சுத்திடுச்சு. எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு அவ பக்கத்துல இருந்த பெண்ணை பார்த்து, அம்மா உங்களை காப்பாத்த சொல்லி என்கிட்ட கேக்குறீங்களே, உங்களை மாதிரி நானும் சிறைப்பிடிச்சிட்டு வந்த பெண் தானே, என்னால எப்படி காப்பாத்த முடியும்னு கேட்டா. எங்களை உங்களால தான் காப்பாத்த முடியும்னு அதோ அந்த ராட்சசன் சொன்னான்னு அந்த பொண்ணு சொன்னான். அவ காட்டுன அந்த ராட்சசன் சிவகாமி கிட்ட வந்தான். வாதாபி மக்கள் பேசின கலப்பு பாஷையில, ஐயா, இவங்களை ஏன் சாட்டையால அடிச்சு சித்திரவதை பண்றீங்க? வேண்டாம், நிப்பாட்டுங்கன்னு சிவகாமி சொன்னான். நாங்க என்ன செய்வோம் தாயே, இது சக்கரவர்த்தியோட ஆணைன்னு அவன் சொன்னான். அப்படின்னா கொஞ்ச நேரம் பொறுங்க, நான் போய் சக்கரவர்த்தி கிட்ட கெஞ்சி பாக்குறேன், அது வரைக்கும்னு சிவகாமி சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே அந்த வீரன், வேணாமா, சக்கரவர்த்தி கிட்ட நீங்க போக வேணாம், இவங்களை சாட்டையால அடிக்கிறத நிறுத்துற அதிகாரம் உங்ககிட்ட தான் இருக்கு, நீ சொன்னா நிறுத்துறோம், ஆனா ஒரு நிபந்தனைன்னு சொன்னான். அந்த வீரன் ஃபர்ஸ்ட் சொன்னதை மகிழ்ச்சியோட கேட்டுட்டு இருந்த சிவகாமி ஒரு நிபந்தனைன்னு சொன்னதும் திடுக்கிட்டான். இதுல ஏதோ வஞ்சம் இருக்குன்னு நினைச்சிட்டே என்ன நிபந்தனைன்னு கேட்டா. நீ இந்த இடத்துல எல்லார் முன்னாடியும் நடனம் ஆடணும், நீ ஆடுற வரைக்கும் நாங்க இவங்களை அடிக்க மாட்டோம், சூரியன் அஸ்தமனமாகிற வரைக்கும் நீ ஆடிட்டு இருந்தா நாங்களும் பார்த்துட்டே இருப்போம், அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு போலாம், நாங்க இவங்களை கொண்டு போய் சிறையில போட்டுருவோம், நாளைக்கும் இவங்களை அடிக்க கூடாதுன்னு நீ நினைச்சா நாளைக்கும் இதே மாதிரியே நீ இங்க வந்து ஆடலான்னு சொன்னான். சிவகாமியோட மனசுல எரிமலை வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இதுவா அந்த சண்டாளனோட எண்ணம்? இப்படியா என்ன பழிவாங்க பாக்குறான்? இப்படியா என்னோட கலையை அசிங்கப்படுத்த நினைக்கிறான்? புத்த பிக்ஷு மாதிரி வேஷம் போட்டு என் கலையை பார்த்து மெய் மறந்த மாதிரி நடிச்சதெல்லாம் இதுக்காகத்தானா? ஆனா அந்த வஞ்சகனோட ஆசை நிறைவேற போறது இல்ல. யார் எப்படி போனாலும் நான் வாதாபியோட நார் சந்தியில நின்னு நடனமாட போறது இல்ல. முகத்துல கோவத்தி பறக்க நின்ன இடத்துலயே சிலை மாதிரி நின்னு யோசிச்சுட்டு இருந்த சிவகாமியை பார்த்த அந்த வீரன், என்ன முடிவு சொல்ற தாயே, நடனம் ஆடுறியா இல்ல இவங்கள அவங்க வேலையை பார்க்க சொல்லட்டுமான்னு கேட்டான். இந்த நார்ச்சந்தில நின்னா என்ன நடனமாட சொல்ற, ஒரு நாளும் ஆட மாட்டேன்னு சொன்னான். அந்த வீரன் சிரிச்சுக்கிட்டே, சரி உங்க வேலையை நீங்க பாருங்க என்று கையில் சாட்டையுடன் நின்றவர்களை பார்த்து கட்டளை இட்டான். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.